Tamil Tutorials World நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் கணேஷ். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னா Chrome Desktop Manager இதை வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம் அதை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். இந்த Chrome Desktop Manager இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா, நம்ம மொபைல்லேருந்து நம்ம வந்து பிசியை வந்து ஆப்ரேட் பண்ண முடியும். அதுக்காக தான் நம்ம வந்து இந்த Chrome Desktop Manager வந்து யூஸ் பண்ணுறோம். இதை பற்றி நான் வந்து டீட்டெயில் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் இல்லாட்டினா கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் கொடுத்துருப்பாங்க. அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணி பே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் சிம்பலும் வரும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட் உங்கள் பிசியில் Chrome ப்ரௌசரில் Chrome remote Desktopனு சர்ச் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து இந்த ஆப் டிஸ்பிளே ஆகும். இந்த ஆப்போட லிங்கை நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இன்ஸ்டால் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பர்மிஷன் கேட்கும். ஸோ நீங்கள் வந்து எல்லாத்துக்குமே அலோவ் கொடுத்துருங்க. இப்போ நான் கொடுத்துட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்து மை கம்ப்யூட்டர்ஸ்க்கு வந்து நான் வந்து கெட் ஸ்டார்டட் கொடுத்துறேன். நீங்கள் எது யூஸ் பண்ணீங்களோ அது கொடுத்துருங்க. கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐ அக்செப்ட்னு ஒரு ப்ளூ கலரில் பட்டன் வரும். அது நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து ஒரு கிளைண்ட் சாஃப்ட்வேர் வந்து நமக்கு வந்து டவுன்லோட் ஆகும் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இதே நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு வந்து ஃபினிஷ் ஆக போகுது. ஸோ ஃபினிஷ் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து செட்டப் ஓப்பன் பண்ணி நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணுங்கள். ஜஸ்ட் நம்ம வந்து நார்மலாக ஒரு விண்டோஸ் அப்ளிகேஷன் வந்து எந்த மாதிரி இன்ஸ்டால் பண்ணுவோமோ அந்த மாதிரி இதுதான். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இன்ஸ்டால் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து team viewer use பண்ணியிருப்போம். ஸோ சேம் அதே மாதிரி தான் இதுவும் ஒர்க் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா பின் நம்பர் வந்து க்ரியேட் பண்ண சொல்லும். ஸோ இதே நம்பரை நம்ம வந்து மொபைலில் க்ரியேட் பண்ணுற ஆப்லேயும் நம்ம வந்து கொடுக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து desktop வந்து கனெக்ட் ஆகும். இப்போ நான் வந்து க்ரியேட் பண்ணுறேன். ஸோ நீங்கள் வந்து மினிமம் வந்து 6 டிஜிட்டுக்கு கீழே கொடுக்காதீங்க. அதே பாஸ்வேர்டு நீங்கள் திரும்பவும் கொடுத்துருங்க. அதே பின் நம்பரை கொடுத்துட்டு ஓகே கொடுத்தோம்னா நமக்கு வந்து desktop வந்து எனபிள் ஆயிரும். ஸோ இதுக்கப்புறம் நம்ம வந்து மொபைலில் பண்ணணும். அதை பற்றி நான் டீட்டெயிலாக நான் சொல்கிறேன். ஃபஸ்ட் நம்ம வந்து மொபைல்லையும் இந்த ப்ரொசீஜர் நம்ம வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நான் வந்து என்னோடய மொபைலில் ஓப்பன் பண்ணுறேன். ஃபஸ்ட் உங்கள் மொபைலில் Chrome Remote Desktopனு சர்ச் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து இந்த ஆப் டிஸ்பிளே ஆகும். இந்த ஆப்பை நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இந்த ஆப்போட லிங்கை நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி இந்த ஆப்பை நீங்கள் வந்து ஃப்ரீயாகவே இன்ஸ்டால் பண்ணிக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டவுன் ஆகிட்டுருக்கு. ஸோ இது நமக்கு வந்து ஒன்ஸ் நமக்கு வந்து இன்ஸ்டால் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து மொபைல்லேருந்தே நம்ம வந்து பிசியை கண்ட்ரோல் பண்ண முடியும். அதை எப்படி பண்ணலாம் அதை பற்றி நான் வந்து டீட்டெயில் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட் நமக்கு வந்து இன்ஸ்டால் ஆகட்டும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இன்ஸ்டால் ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து ஓப்பன் பண்ண போகிறேன். ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உங்கள் பிசி நேம் வந்து அதுவே டிடெக்ட் பண்ணிக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும் கணேஷ்னு இருக்குது. இப்போ நான் அதை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாஸ்வேர்டு கேட்கும். நம்ம ஒரு பின் நம்பர் க்ரியேட் பண்ணோம். இப்போ உங்களோட பின் நம்பரை நீங்கள் டைப் பண்ணுங்கள். நம்ம க்ரியேட் பண்ண பின் நம்பரை நீங்கள் எப்படி டைப் பண்ணிட்டு கனெக்ட் கொடுத்தீங்கன்னா நமக்கு வந்து உடனே கனெக்ட் ஆயிரும். இப்போ நான் பின் நம்பர் கொடுக்குறேன். கொடுத்துட்டு நான் வந்து கனெக்ட் அதை நான் ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கனெக்ட் ஆயிடுச்சு. இது மூலமாக பார்த்தீங்கன்னா உங்கள் மொபைல்லேருந்து நீங்கள் வந்து உங்கள் பிசியை கண்ட்ரோல் பண்ண முடியும். ஸோ இதுக்கு வந்து இன்டர்நெட் கனெக்ஷன் நமக்கு வந்து கண்டிப்பாக தேவை. நம்ம மொபைல் மூலமாகவே நம்ம ஈஸியாகவே ஆப்ரேட் பண்ண முடியும். நம்ம மொபைல் என்ன கிளிக் பண்ணுறோமோ அதை அப்படியே பார்த்தீங்கன்னா desktop லேயே நமக்கு வந்து ஒர்க் ஆகும்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். Please subscribe.